அவர் முத முதல்ல வந்து கட்சியை ஆரம்பிக்கும்போது அவர் நடத்தின மாநாட்டையும் ஈவேரா இதெல்லாம் கட் அவுட்டெல்லாம் பெருசாக வச்சார். அப்போவே நான் யோசித்தேன் அவருக்கு அரசியல் தெரியலை அப்படி. ஏன்னா ஈவேராங்கிறது ஸ்பென்ட் ஃபோர்ஸ், முடிந்து போன கதை. அவருக்குன்னு சொல்லி ஒரு பேக்கிங் எல்லாம் இல்லை. ஈவேராவுக்கு ஓட்டு போடுன்னா எத்தனாயிரம் ஆயிரக்கணக்கான பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. காரணம், அவருக்கு வச்சிருந்த திராவிட கழகத்திலேயே ஊருக்கு 10 பேர் தான் இருந்தாங்க. அதுக்கு மேலே அவர் வந்து தெய்வ எதிர்ப்பு கொள்கையை கொண்டவர். ஒரு காலத்துலலாம் செருப்பால் அம்மா சாமி சிலைகளை அடித்தவர். அவர் பேர் சொன்னாலே விழுகிற ஓட்டும் விழுகாது. அப்படி இருக்கும்போது இவர் வந்துக்கிட்டு விஜய் வந்துக்கிட்டு அவர் கட் அவுட்டை வச்சுக்கிட்டு இருக்காரு, இவருக்கு அரசியல் ஞானமே இல்லைங்கிற மாதிரி நானே பேசினேன். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ட்ராக்கை மாறி ஈவேராவை விட்டுட்டு எம்ஜிஆருக்கு வந்திருக்காரு. இப்போ எம்ஜிஆர் பற்றி பேசுனீங்கன்னா எம்ஜிஆருக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. 30% ஓட்டு அதிமுகவுக்கு விழுகுதுன்னா அது பெரும்பாலான ஓட்டு எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவுக்காகவும் தான் விழுகுது. அப்படிப்பட்டவங்களை தூக்கி பிடிக்காமல் ஒரு தெய்வ மறுப்பு கொண்டவரை தூக்கி பிடிக்கிறாருன்னு நினச்சோம். அப்போ இப்போ இந்த இதில் அந்த ட்ராக்கை மாற்றிருக்கார். எம்ஜிஆர் வந்துக்கிட்டு தூக்கி பிடிக்கிறார்.